It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிரியங்கா விசஸ் Manimegalai இந்த ஒரு ஃபைட் வந்து போயிட்டே தான் இருக்குது. அதை பற்றி பேசிகிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி பிக் பாஸ்லேருந்து கமெண்ட் சொல்கிறாங்க. குக்குத் கோமாளிலே இருந்தவங்க வந்து போஸ்ட் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பிரியங்கா சைட்லேருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லை. ஏன்னா வந்து அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ஸ் ட்ரிப்பு போயிட்டதுனால வந்து அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு விஷயமும் இப்போ வரையும் வரல. ஸோ ரெண்டு சைடு ஆஃப் the story கேட்கும் போது தான் நம்மளுக்கு என்ன தான் நடந்தது அப்படிங்கிறது வந்து தெரியும். பட் அதே மாதிரி சேனல் சைடு இருந்தும் பெருசாக வந்து இதை கண்டுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவங்க சைடு இருந்தும் வந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பிரியங்காவுக்கு பெருசாக வந்து ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி தான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா வந்து பூஜா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ யாரையும் வந்து தப்பான லாங்குவேஜில் வந்து பேச தேவையில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு காமனாக வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ யாருக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல இல்லை, ஸோ அங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக பிரியங்காவோட க்ளோஸ் ஃப்ரெண்டான Pavani, ஸோ சீசன் ஃபைவ்ல இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்து அந்த சீசனில் இருந்தாங்க. ஸோ Pavani வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக ஓப்பனாக ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இன்செக்யூரிட்டி அப்படிங்கிற மாதிரி போட்டு டாமினன்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்களுக்கு இன்செக்யூரிட்டி, கண்டிப்பாக உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி I stand with Priyanka அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓகே சம்திங் வந்து கண்டிப்பாக வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து போயிருக்கும் போது பிரியங்காவை க்ளோஸாக இருக்கிறவங்க பிரியங்கா கிட்டே வந்து பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பாவனியும் வந்து கண்டிப்பாக வந்து பிரியங்கா கிட்டே வந்து பேசியிருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ மேபி வந்து பிரியங்கா வந்து அவங்க சைடிலான ஒரு கிளாரிஃபிகேஷனை டீட்டெயிலாக சீக்கிரமாகவே கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான updates and Cooku with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.